அனைவருக்கும் வணக்கம். 15.11.2025 சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமா சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, திதி ஏகாதசி, காலை 5:40 வரை, பிறகு துவாதேசி, நட்சத்திரம் உத்தரம், சந்திராசிரம நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய நாள் சிறப்பு ஏகாதசி. பெருமாள் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மேசராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். ரிஷபராசினியர்களே அமைதியான நாளாகும். மிதுன ராசினியர்களே பண வரும் நாளாகும். கடகராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். சிம்மராசினியர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யவும். துலா ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். விருச்சிகராசினியர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசினியர்களே போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசினியர்களே சிறப்பான நாளாகும். மீனராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.